ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு தூக்கம் போக்கும் பெருமாகத்தான் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் தினசரி உங்கள் கண்ணில் பூந்து புறப்பட்டுக் கொண்டு வந்திருக்கின்றார் அந்த சூடு தாண்டாமல் நீங்கள் ஊர் ஊராக சென்று ஒப்பாடி வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த பொய்யும் என்னடாது சாதனை வழக்க பொதுக்கூட்டம் சொல்லிட்டு திமுக வண்ட வண்டியா திட்டத்துக்காக நீங்க கூட்டம் நடத்துறீங்க அப்படின்னு யாராவது கேட்டா ஆமாம் பொறுப்புக்கு கடுமையாக பதிலடி கொடுக்க வேண்டும் உண்மை ஊற வீட்டை விட்டு இறங்கிறதுக்கு முன்னாடி பொய் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்துடும் ஒரு பழமொழி உண்டு அதைப் போன்று திராவிட முன்னேற்ற கழகம் புழுது மூட்டையை அழைத்துவிட்டுக் கொண்டிருக்கின்றது இல்லாத ஒன்றை சொல்லி இருப்பது போன்று கட்டமைத்து தமிழர்களிடையே தமிழக மக்கள் இந்த மாதிரி யாராவது ஒரு சிம்பன்சி மாதிரி ஒருத்தர் பேசுறாரு எனக்கு இந்த மாதிரி தனி மனித தாக்குதல் செய்யறதோ உருவகேலி செய்யறதோ எனக்கு கொஞ்சம் கூட புரியாது நான் சொன்ன அப்படின்னா நீங்க வந்து மக்களாவோ கேவலமாவோ பேசாதீங்க அப்படி நம்ம இல்லை நம்ம கட்சியை சுத்தி ரொம்ப கேவலமா என்ன நீங்க லக்கா சுரேஷ கேட்டு பாருங்க அதனாலதான் நான் ஒரு சிம்பன்சிலும் சொல்லுவேன் அப்படின்னாரு நான் அதனால நீங்க வந்து அப்படிலாம் எல்லாம் சொல்றது என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னா அப்புறம் பார்த்தா நட்சாசுரேஸ்வரியே முருகபுத்திரன் அப்படின்னா முருகபுத்திரம் எல்லாம் யாரும் தெரியாதுப்பா மனுஷ புத்திரம் தான் இருக்காங்க அதனால நீ வந்து தயவு செஞ்சு அவர் ஒரிஜினல் பேரணும்னு சொல்லு அவர் பேர் அப்துல் மல்லிகன் பேரு அப்புறம் கேட்டான் அவன் என்ன மனுஷ புத்திரன் வச்சிருக்கான் அப்ப நாம நான் காண்டா காண்டா முடியுமா நான் என்ன சிம்பன்சியா அப்படின்னா கேட்டான் அப்ப ஏதோ அவர் வச்சுட்டு இருக்காரு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது சமூக நீதினு சொல்லி ஒரு மனத்தை இயசுவாங்க ஒரு குறிப்பிட்ட ஜாதியை இயசுவாங்க ஒரு மனத்தின் நம்பிக்கை சீர்குலைக்கும் மூலமாக கேவலமாக ஆபாசமாக அறிவுறுப்பாக பேசுவார்கள் பெண்களுக்கு நாங்கள் தான் பெண்களை நாங்கள் தான் மதிக்கிறோம் சொல்லிட்டு அவங்க பெண்கள் இடுப்புக்குன்றதே சகஜமா வச்சுப்பாங்க அது கட்டிக்கார பொங்கலை மட்டும் இல்ல இந்த விரும்பாக்கத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியோட இடுப்பை கூட கிளீன வரலாறு உண்டுப்பா அதனால அவங்க எப்போதுமே கேவலமான செயலை செஞ்சுட்டு அவங்க தங்களை வந்து யோக்கியர்கள் மாதிரி அவங்க நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுரேஷுக்கு சொல்லி புரிய அந்த வச்ச பதில் சொல்லணுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம் போற போக்குல விஷவிதையை தூவிட்டு போனா அந்த டெல்லும் ஏன் இவ்வளவு கடுமையான வார்த்தையில சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம் நம்ம கவுன்சிலர் அம்மா இருக்கட்டும் அப்புறம் ஏனைய நண்பர்களா இருக்கட்டும் தற்போது மாநில பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் பிரபுத்தர் சீனிவாசன் அவர்கள் இங்கே வந்துள்ளார்கள் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம் அந்த நபருக்கு எல்லாம் நீங்க பதில் சொல்லணுமா நினைச்சீங்கன்னா பாரத நாட்டின் ஜனாதிபதியாகவும் அனைத்து சமுதாயத்தினராகவும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி இந்துக்களாக இருந்தாலும் சரி பௌத்தர்களாக இருந்தாலும் சரி சரி இருந்தாலும் அனைவராலும் போன்றவர்கள் மட்டும்தான் தான் கலாம் என்றால் கலகம் அப்படின்லாம் சொல்லி கேவலமாக விமர்சித்தாரு அனைத்து மக்களாலும் உலக மக்களால் போற்றி பாராட்டப்பட்ட உலக மக்களின் நன்மதிப்பை பெற்ற முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களை ஒரு சாதாரண சாதாரணிக் என்று தொலைக்காட்சி விமர்சித்த மனநோய் பிறந்தவன் மனநோய் தாக்கம் போன்று ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட் எப்படி கட்டுவானோ அதே போன்று பேசிய மனுஷிய புத்திரன் பிரதமர் மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் பாராட்ட செய்ய போறான் ஆனா நம் சகோதரர்கள் இல்லைங்க அந்த ஆள் வந்து ரொம்ப கேவலமாக பேசியிருக்கான் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க அதில் அந்தாள் என்ன சொல்றான் பிஜேபிக்கு ஓட்டு போடுவது தன்னைத்தானே செருப்பால் அழித்து கொள்வதற்கு சமம் பிஜேபிக்கு ஓட்டு போடுவது தமிழ் மக்களை செருப்பால் அடிப்பதற்கு சமம் அப்படின்னுலாம் அந்த ஆள் உணறி கொட்டிருக்கான் தே இந்த தீயசட்டி கிராம முன்னேற்ற தமிழக மக்கள்

இது வாயால மட்டும் சிரிக்க முடியாதா நீ சொல்றதுக்கு கேடா வாயில ஆத்திரவாயால கூட சிரிக்க முடியாது அப்பேருக்கெட்ட கேறு கெட்ட பயவன் சொல்றான் நான் ஏன் சொல்றேன்னா இலங்கையில ஒன்றரை லட்சம் தமிழர்களை அழித்து ஒழிக்க கஷ்ட குண்டுகளை போட்டு அழித்து ஒழிக்க துறை தோணுது யா காலையில திகம் சாப்பிட்டுட்டு நண்பகல் மதிய உணவுக்கு இடைப்பட்ட நேரத்துல ரெண்டு மணி நேரம் இலங்கை தமிழர்களுக்காக நாம் உண்ணாவிரதம் இருக்கின்றேன் என்று தலையில ஒண்ணும் கால் மாட்டில ஒண்ணும் பக்கரமா எடுத்துக்காதீங்க மனைவி துணைவன் யாராவது கேவலமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது தலை கூலிங் ஏர் கூலர் கால் மாட்டில ஃபேன் ஏங்க நீ திமுக சேர்ந்து சேர்ந்து ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் பக்கர சிந்தனை ஆயிடுச்சுன்னு எனக்கு புரியல எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு இரண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தேன் என்று தமிழ் மக்களின் துறையில் கயிறு பிரித்த கும்பலை விட தமிழகத்திற்கு துரோகம் செய்தது யார் கத்தத்தீவை தாரை காப்பது யார் கத்தத்தீவை இந்திரா காந்தியின் அழுத்தம் தாங்காமல் கத்தத்தீவை தாரை வார்த்த போது கருணாநிதி சொன்ன வார்த்தை அது கத்தத்தீவு எச்சத்தீவு மிச்சத்தீவு சொச்சத்தீவு இப்படியெல்லாம் வார்த்தை வித்தை காண்பித்தது யார்

தொள்ளிபத்தி ஆண்டு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது அப்பொழுது இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி போய் ஊழல் குற்றச்சாட்டை கருணாநிதி மீது சுமத்தி ஒரு மிகப்பெரிய கொண்டு போய் இந்த ஊழல் செஞ்சிருக்காங்க அதே நேரத்தில் இன்றைக்கும் உயிருடன் இருக்கக்கூடிய எங்கள் டெல்டா பகுதியைச் சேர்ந்த மன்னார்குடி ரங்கநாதன் என்ற பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அதே காலகட்டத்தில் இவருடைய தமிழனுக்கு எப்படி என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் அவரும் ஒரு வழக்கு தொடுக்கின்றார் இந்த கமிஷன் அமைக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்திரா காந்தியின் வற்புறுத்தல் வற்புறுத்தல் காரணமாக சுப்ரீம் கோர்ட்டில் தொடர்ந்த வழக்கை இந்த கருணாநிதி வாபஸ் பெறுகின்றார் ஆனால் நல்ல வேலையாக மன்னாரி ரங்கநாதன் அவர்கள் போட்ட வழக்கால் வழக்கின் அடிப்படையில் தான் காவிரி நதிநீர் ஆணையத்தின் இன்றைய தீர்ப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பாஜக ஆதரவு ஆட்சியிலே அமர்ந்து இருந்த போது வண்டல் கமிஷனும் அமல்படுத்தப்பட்டது காவிரி நதிநீர் தீர்ப்பாணையத்திற்கு இடைக்கால தீர்ப்பும் வந்தது அதன் அடிப்படையில் இருந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியானது தமிழகத்திற்கு காவிரி நீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக காவிரி நதிநீர் தீர்ப்பாணத்தை அமைத்தது துரோகம் செஞ்சது முழுக்க திமுக முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை இவர்கள் ஆட்சியிலே இருந்த போது இலங்கையால் இலங்கை அரசால் எழுநூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டுப் படுகொலை செய்யப்பட்டார்கள் இப்பேற்பட்ட தனத்தெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே செய்துவிட்டு இன்றைக்கு பிஜேபியின் மீது போற போக்கலை என்பால் போக்கும் விதமாகத்தான் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் தினசரி உங்கள் கண்ணில் தூண்டு புறப்பட்டுக் கொண்டு வந்திருக்கின்றார் அந்த சூடு தாண்டாமல் தான் நீங்கள் ஊர் ஊராக சென்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அற்ப பொய்யும் பெருகிறான் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சொல்லிட்டு திமுக வண்ட வண்டியா திட்டத்துக்காக நீங்க கூட்டம் நடத்துறீங்க அப்படின்னு யாராவது கேட்டா ஆமாம் பொறுப்புக்கு கடுமையாக பதிலடி கொடுக்க வேண்டும் உண்மை ஊரை வீட்டை விட்டு இறங்கிறதுக்கு முன்னாடி பொய் ஊரெல்லாம் துத்திட்டு வந்துடும் ஒரு பழமொழி உண்டு அதை போன்று திராவிட முன்னேற்ற கழகம் மூட்டையை அழைத்து விட்டுக் கொண்டிருக்கின்றது இல்லாத ஒன்றை சொல்லி இருப்பது போன்று கட்டமைத்து தமிழர்களிடையே தமிழக மக்களிடையே ஒரு குழப்பத்தை உண்டாக்குவதற்கு இந்த பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த வாயால் வடை சுடும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது அதனால பாராளுமன்ற எண்ணிக்கையை குறைக்க போறாங்க போற போக்குல பின்னால் அமித்ஷா அவர்கள் சென்ற மாதம் தமிழகம் வந்திருந்த போது தொகுதியானது உயர்த்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் மத்திய உள்துறை அமைச்சர் வாக்குறுதி கொடுத்த பின்பும் இவர்கள் என்பதை மக்களை சகோதரர்களை பாரதியர்களை என் தமிழக மக்களை புரிந்து கொள்ளுங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இப்ப இருக்கக்கூடிய எண்ணிக்கையிலிருந்து உயர்ந்தார் அதே போன்று தமிழகத்தில் அதே சதவிகிதத்தில் முன்பு எத்தனை சதவிகிதம் உயர்ந்ததோ அதே அளவுக்கு தமிழகத்திலும் உயரும் என்று என்று உத்தரவாதத்தை அமித்ஷா அவர்கள் கொடுத்த பின்பு இந்த திராவிட முன்னேற்றக்காக பொய்யர்கள் எப்படி பொய் புழுகிய ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே போன்று தொடர்ந்து பொய்யே புழுகிக்கொண்டு இருக்கின்றார்கள் பங்கு தரையின்றி சரஸ்வதி பெற்ற தங்கு தரையின்றி பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்கள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம் எனக்கு பின்னாடி நிறைய பேர் பேச இருக்காங்க அதனால இன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்ததை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் தான் பேச ட்ரை பண்றேன் அதனால கொஞ்சம் கரண்டு உருடான வார்த்தைகள் இருந்தால் யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவனுக்கு அந்த மொழியில தான் பதில் சொல்லுவான் போய் நீங்க சொன்னீங்கன்னா அவனோடு பிரைமி மொழியில புரியுமா ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழக சண்டாளர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து பேசுவீர்கள் என்றால் அந்த மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளாத தற்கொலிகள் சண்டாளர்கள் பொய் அரசியலை வைத்து சொத்து குறிப்பு நடத்துவதற்காக பேராக அலைந்து கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர்கள் பாணையில் தான் பதில் சொல்ல வேண்டும் இங்க பின்னாடி அம்மா கடை இருக்கு முன்னாடி அப்பா கடை இருக்கு இந்த அப்பா கடைக்கு காலையில இருந்து ஒரு நூறு போலீஸ் ஐம்பது போலீஸ் மாறி மாறி நின்றுட்டு இருக்காங்க எனக்கு புரியல இந்த அப்பா கடைக்கு

மெய் இருந்த எஸ்ஐ துண்ணா கூட அவர் போய் தேட்டில் போய் என்ன கொலை பண்ண போறான்னு கதர்றாரு திருநெல்வேலியில அவரை பத்தி அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களோ எடுக்க மாட்டீங்களோ தெரியாது ஈரோடுல நேற்றுக்கு கார் உரியா வச்சு ஒரு ரவுண்ட வெட்டி கொள்றாங்க தினசரி கொலை கொள்ளை கற்பழிப்பு திருடிகள் மீது பாலியல் பலாத்காரம் பாலியல் அத்துமீறல் என்ன நடந்தாலும் கவலைப்படாதீங்க அண்ணா நகர்ல எட்டு வயசு குழந்தைய வயசுல ஆரம்பிச்சு பத்து வயசு வரைக்கும் ஒரு திருமிக்கு ஒரு குறுங்க மனம் படைத்தவன் செக்ஷுவலா அபியூஸ் பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம கேஎன்சியில போய் அட்மிட் ஆனவங்க டாக்டர்கள் சொல்லி காவல்துறைக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் கேஸ் போட்டா உயர் நீதிமன்றம் ரிமாண்ட் பண்ணும் இந்த கேஸ் திருமணிக்கு கொடுங்கன்னு சொன்னா இந்த தத்தி ஆட்சி தத்தி உடனே சின்ன தத்தியா பெரிய தத்தியான்னு வரும் சின்ன தத்தி வெயிட்டிங் பெரிய தத்தியோட ஆட்டி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி முக்கோல் ரோஸ்தகி என்ற வக்கீலை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல வாடகை வச்சு சிபிஐ எல்லாம் தேவையில்லை இது மக்களுக்கான ஆட்சியா அல்லது ரவுடி பயணிகளுக்கான ஆட்சியா இது நல்ல மனிதர்களுக்கான ஆட்சியா இல்ல கஞ்சா குடிக்கிறவர்களுக்கான ஆட்சியா இது நேர்மையாளர்களுக்கு ஆட்சியா இல்லாத பாபு போன்ற ஒரு பேசக்கூடிய அண்ணன்முருகன் அவரு என்ன வந்து அமைச்சர் பாரம்பரியம் என்ன மகாத்மா காந்தியில் ஆரம்பி ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தி முராஜி தேசாய் கர்மவீரர் காமராஜ் கக்கன் தீவானந்தம் எம்ஜிஆர் ஜெயலலிதா மோடி அடல் பிகாரி வாஜ்பாய் லால்கிருஷன் அத்வானி என்ற அனைவரையும் கருத்த வார்த்தைகளை கேவலமாக அறிவுறுப்பாக ஒரு காது கொடுத்து கேட்க முடியாத அளவிலே காது கூத்தும் அளவிலே அறிவுறுப்பாக பேசும் இந்த கும்பலுடன் இந்த வேலுமுருகன் இதை எதிர்பார்க்கின்றார் கூவத்தை விட முனைநாட்டம் இருக்கும் இந்த தாக்கலை திராவிட முன்னேற்ற கழகத்திடம் சம்பள முத்திய எதிர்பார்க்கிறார் அவரு எனக்கு பின்பாக பலரும் சாதனையை பற்றி பேச இருக்கின்றார்கள் இந்த தமிழ் மக்கள் பெரும் வேதனையை பற்றி இருகாலம் என்னுடைய எடுத்துரைப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத்